மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரன் பொண்ணுக்கு சொந்தக்காரன் போட்டுருவான். அதில் எவன் பேரை விட்டான்னு அவன் போய் சண்டை போடுவான், ஏன்டா என் பேரை விட்டேன்னு உரிமை. அதை மாதிரி இப்போ என் பேரை சொல்லணும், யார் பேரை நம்ம சொல்லனா கீழே போசல மறைக்கிறவாங்க நம்ம உரிமையோட. ஏன் என் பேரை சொல்ல, நான் கஷ்டப்பட்டேனே. ஏன்னா நானும் அந்த மாதிரி போஸ்ட் ஒட்டி கொடி உடி கொடி பிடிச்சி அந்த காலத்தில் அடித்து அடி வாங்கி ஜெயிலுக்கு போய் திருட்டு கொள்ளையடிச்சு கொலை பண்ணிட்டு இல்லை, உங்களுக்காண்டி விலைவாசி போராட்டம், இலங்கை பிரச்சனை, ரயில் மறியல் போராட்டம், இந்த மாதிரி பல போராட்டங்கள் தலைமை கழகம் அறிவித்து அந்த போராட்டத்தின் மூலம் சிறை சென்றவன் நாங்கள். நீங்கள் உடனே சிறை சென்றவன வேற மாதிரி நினச்சிக்க போறீங்க, திருட்டு கொள்ளையடிச்சு போகலான்னு. அதுக்கு போகல, உங்களுக்காண்டி தான் போராடணும், உங்களுக்காண்டி தான் வாதாடணும், உங்களுக்காண்டி தான் போகணும். இதே கேள்வி கேட்டார். ஒரு முறை கைது பண்ணிட்டாங்க, விலைவாசி போராட்டம். எம்ஜிஆர் அப்போ சிஎம். இப்போலாம் காலையில் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா சாயங்காலம் துரத்தி விட்டுருவாங்க. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர்லாம் பதினஞ்சாயிரம் ரிமாண்ட் பண்ணிட்டு அது எங்களை துறைப்பாடி ஜெயிலுக்கு போனோம், வேலூர். அப்படி இல்லை புலன்லாம் இப்போ தான் கட்டிருக்காங்க. துறைப்பாடி ஜெயிலுக்கு போனோம். எங்களை கொண்டு போய் ஜெயிலுக்கு கொண்டு போயிட்டார். போலீஸ்காரர் கூட்டு போயிட்டு சாலை மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், விலைவாசி போராட்டம் கூட்டின்னு போயிட்டார். போனோன்னு கேட்ட முதல் கேள்வி அவர் சொன்னார், இவங்க வந்து நாட்டுக்கு தமிழ்நாட்டை வந்து அரசை கவுக்கிறது சதித்திட்டம் பண்ணாங்கன்னு. உங்களை அரசு கவுக்கிறது சதித்திட்டம் பண்ணீங்களாமேன்னு சொல்லி நீதிபதி கேட்டார். ஆமாயா. சிரிச்சார். என்னங்காட்டார், மகாத்மா காந்தி கூட சுதந்திர போராட்டத்தில் போராடினப்போ அவரையும் இதே தான் சொன்னான், பிரிட்டிஷ்காரன் ஆட்சியை கவுக்கிறது சதித்திட்டம் போராடினான். மகாத்மா காந்தி நம்ம சிட்டிசன், அவன் இங்கே வியாபாரம் பண்ண வந்தவன். வியாபாரம் பண்ண வந்தவன் யாரை பார்த்து கேட்குறான்? நாம மகாத்மா பார்த்து இவர் சதித்திட்டம் பண்ணி ஆட்சி கவுக்க வந்தான்னு சொன்னான். அதே மாதிரி தான் சார் இன்றைய தினம் ஐயா நீதிபதி நீங்கள் என்னை கூட்டு வந்திருக்க இன்ஸ்பெக்டர், அவருக்கு அவரும் அரசு ஊழியர், நீங்களும் மாண்புமிகு அரசு அதிகாரி. இப்போ ரெண்டு பேர் இருக்கிறப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போராட்டத்துக்கு போக முடியாது. உங்களுக்கும் சேர்த்து தான் விலைவாசி போராட்டத்துக்கு நாங்கள் போராடி வாதாடி ஜெயிலுக்கு வந்துக்கிறோங்க. அதனால நீங்கள் எங்களை உள்ள போட்டால் கவலை கிடையாதுங்க. அதனால எத்தனை நாள் நீங்கள் போட்டாலும் உங்களுக்கு சேர்த்து தான் ஐயா நானும் சிரிக்க சரி அது தெரியும் இல்லை. சிரிச்சிட்டு என்ன பண்ணார்? அப்போ கேட்ட கேள்வி, எங்களுக்கு நீங்கள் கொடுக்குறது எங்களுக்கு சிறைச்சாலையில் திருநவன் கொலை பண்ண கொலை பண்ண போடாதீங்க, எங்களை போட வேண்டியது அரசியல் கைதிக்குண்டு தனியாக இருக்குது, அதை போடுங்க ஐயான்னு. உடனே என்ன பண்ணார்? உடனே ஏன் அதை கேட்குறீங்க, நாங்கள் போட மாட்டேன்னாரு. ஏற்கனவே பிரிவென்ட் அரெஸ்ட் பண்ணவங்களை போய் தண்டவாளம் திருநோட சேர்த்து போட்டீங்க, அவன் பார்க்க அவங்க கூட உட்காந்து கிடக்கிறான், அவனுக்கு திருநவன் கூட போய் கட்சிக்காரன் கிடக்கிறான் பாவம்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்களுக்கு எங்களுக்கு சேர்த்து ஆர்டர் போட்டு இன்னும் அரசியல்வாதிகளை தனி மரியாதை, அங்கே தனி மரியாதை தனியாக கோர்ட்டை இது வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு தனியாக சாப்பாடு, அவங்களுக்கு தனியாக எல்லாமே உள்ளே வச்சுருப்பாங்க அரசியல் கைதிகளுக்கு. அந்த மாதிரி எங்களுக்கு ஏ கிளாஸ் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போனோம். அது கொண்டு போனோம், கொண்டு சும்மா கொண்டு போனோம், இங்கேருந்து கொண்டு போனோம் பூந்தமல்லி கோர்ட்டை போய் பூந்த தடா கோர்ட்டு, பூந்தமல்லி கோர்ட்டு போனோம், பூந்தமல்லி கோர்ட்டு ஃபுல்லாகிடுச்சு. ஒன்று ஃபார்வர்ட் டு சென்ட்ரல் ஜெயில் தான், சென்ட்ரல் ஜெயிலுக்கு போனோம், சென்ட்ரல் ஜெயிலு ஃபுல்லுன்ட்டான். அங்கேருந்து வேலூர் ஜெயில் தான், வேலூர் ஜெயிலுக்கு போகுது, வேலூர் ஜெயிலு ஃபுல்லு, அங்கேருந்து சேலம் ஜெயில் தான்ட்டான். நான் சொன்னேன் போலீஸ்காரரை கூப்பிட்டேன், ஐயா வா, நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு பேர் இருக்கோம், ஜெயிலில் வந்து ஜெயிலுக்கு வந்துட்டு உன்னை நம்பி வந்துருக்கோம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் அரெஸ்ட் பண்ணாருன்னு அந்த காலத்தில் இல்லை இருக்கிற ஜெயிலுக்கு போய் பதினஞ்சு நாள் உள்ளே போயிடுவோம். இருக்கிற பாக்கெட்டில் பணங்கன்னா எதுவும் வச்சிருக்கக்கூடாது. இருந்தாங்க அங்கே ஜெயிலில் எல்லாத்தையும் உருவிட்டு விட்டுருவானுங்க. போகிறப்ப அது எதுவுமே இருக்கக்கூடாது. வெறும் கையில் வெறும் சட்டை வேஷ்டியோட போகணும். அப்போ நாலு சட்டை நாலு சட்டை வேஷ்டி நாலு சட்டை எடுத்துகிட்டு போவோம். உள்ளே போயிட்டு ஒரு பதினஞ்சு நாள் உள்ளே இருந்துட்டு அங்கேருந்து வருவோம். ஆக அதனால் பணங்கன்னு எடுத்துகிட்டு போகிறதால நான் ஒன்று நம்பி தான் வந்திருக்கிறேன். எங்கிட்ட பணம் இல்லை. ஏன்னா அவர் என்ன சொல்கிறார், ஏட்டையா என்கிட்ட இருக்கிறது ஒரு துப்பாக்கி தான், இதை வச்சு நான் எங்கே பார்க்குறது, இதை எடுத்துகிட்டு போய் அடமானம் வச்சா கூட இவனுக்கு காசு தர மாட்டான் அப்படின்னாரு அவர். சரி, உன் கையில் மோதிரம் போட்டுக்கிறல்ல அதை வை. நாங்கள் என் கையில் போட்ட மோதிரம் கையில் போட்ட வாட்சியெல்லாம் அவுத்து வச்சுட்டு தான் வந்துருக்கிறோம். அதனால எங்கிட்ட ஒன்றும் இல்லை, உன் கையில் இருக்க மோதிரத்தை அடமானம் வை. இது ஒன்று தான் எனக்கு என் மாமனார் போட்டதுன்னாரு. என்ன பதில் சொல்லுவோம் வீட்டுக்கு போனால் என் மனைவி, நான் அதெல்லாம் எனக்கு தெரியும், நாங்கள் பட்டினியாக கிடக்கிறோம், ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் வையா அப்படின்னு சொல்லி அதை அடமானம் வச்சு சாப்பாடு போட்டு அங்கேருந்து திருப்பி என்ன பண்ணோம், சேலத்துக்கு போனோம். சேலத்துக்கு போனால் அங்கேயும் புல்லுன்ட்டான். புல்லுன்றவொடனே கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் போகிறோம். டூர் மாதிரி இது ஏறக்குறைய இதே நாலு நாள் ஆச்சு. இங்கேருந்து கோயம்புத்தூர், கோயம்புத்தூரும் ஃபுல்லுன்ட்டான். கடலூர் ஜெயிலுக்கு வரான்ட்டான். கடலூர் ஜெயிலுக்கு வரோம். அங்கேருந்து வர சொல்ல பற்றி வர்ற வழியில் எல்லாரும் தோட்டத்தில் அங்கே அங்கே உட்காந்து நம்ம கட்சிக்காரங்க நம்ம சொந்தக்காரங்க ஃபோன் பண்ணி சோறை பொங்கி போடணும்னா ஒரு ரசம் கசம் பொங்கல்கள் வச்சு சாப்பிட்டுட்டு தோட்டத்திலே படுத்து கிடந்து பஸ்லேயே சுற்றி நடக்கிறோம் நாங்கள். அங்கேருந்து ஏழு ஏழு ஆறு ஏழாவது நாள் ஆச்சு. அங்கேருந்து கொண்டாந்துட்டா, எது கொண்டாந்துட்டா நம்ம கடலூருக்கு போகிறோம். போகிற வழியில் ஜென்ரல் ரிலீஸ்ன்ட்டான். அப்போது எம்ஜிஆர் சொல்லிட்டார் ஜென்ரல் ரிலீஸ்னோட நாங்கள்லாம் அங்கே இங்கே கொண்டாந்து ஆவலில் வந்து இறங்கி விட்டு போயிடுச்சு வண்டி. அப்புறம் அடுத்த நாள் அந்த மோதிரத்தை போய் வேலூரில் அடமானம் வச்சது. பாவம் போலீஸ்கார் அவர் என்ன பண்ணுவார், பாவம் அவர் காவக்காக வந்தவர், அது இருந்ததையும் பிடிங்கிட்டு அனுப்பிச்சிட்டோம். அப்புறம் அதை கொண்டு, ஏன்னா அவர் வீட்டில் போய் ரெண்டு நாள் முட்டி போடணும் அவர் பொண்டாட்டிக்கிட்ட போய், எங்கள் மாமனார் எங்கள் அப்பா எங்கே கொடுத்து நீ எங்கே போய் அடமானம் வச்சிட்டேன்னு சொல்லி அதுக்காக என்ன பண்ண போய் வாங்கிட்டு வர சொல்லி அந்த மோதிரம் திருப்பி அவர் கையில் போட்டு விட்டோம். அவர் ரொம்ப சந்தோஷம், நான் வராதுன்னு நினச்சேன் தம்பி வந்துடுச்சு என்ன போங்க சார், நாங்கள் அப்படியேப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி. இது எதுக்கு சொல்லணும்னா, அந்த காலத்தில் வந்து உங்களுக்காக மக்களுக்காக நாங்கள் அந்த காலத்திலே போராட்டத்தில் எல்லாத்தையும் ஈடுபட்டு ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டுக்கும் பாடுபடுகின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்தில் இருக்கிறது எங்கெல்லாம் பெருமை. நாங்கள் நாளைக்கு மண்டையை போட்டாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. கலைஞர் சொன்னது மாதிரி எத்தனை நாள் வாழ்ந்தான் விட அவன் வாழ்ந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தான் என்று அவன் கல்லறையில் எழுத வேண்டும். நாங்க செத்தாலும் எங்களுடைய கல்லறையில் எழுதணும், எத்தனை நாள் வாழ்ந்தான் அப்படி விட எப்படி வாழ்ந்தான், சுயமரியாதையோட தமிழ் நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் பாடுபட்டு கடைசி வரைக்கும் இறுதி மூச்சு வரைக்கும் செத்தாண்டா நாசர் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கதான் நாங்கள் விரும்புவோம். ஆக அப்படிப்பட்ட இயக்கத்தில் எங்கெல்லாம் இருந்து கொள்வது நாங்களாம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாள் பூரா நீங்கள் வேலைக்கு முழுக்க முழுக்க இதுதான், அன்று முதல் இன்று வரைக்கும் இயக்கப்பணி தான், இயக்கப்பணி இயக்கம் முழுக்க முழுக்க உங்களுக்காக வேண்டிதான். ஆக இன்றைய தினம் நம்முடைய மாண்பு தமிழக முதல்வர் இதே இடத்துல கூட்டம் போட்டு சொன்னார். என்ன சொன்னார்? தேர்தல் கால வாக்குறுதி கொடுத்தார். என்னென்ன வாக்குறுதி கொடுத்தார்? நான் ஆட்சிக்கு வந்தால் இங்க டைட்டில் பார்க்க திறப்பேன். இவனுங்க டைட்டில் பார்க்க திறக்கன்னு சொல்லி என்ன பண்ணிட்டானுங்க, உள்ள இருக்கிற காப்பெல்லாம் அள்ளின்னு போயிட்டான் எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டான். எல்லாம் இருக்கு, மக்களுக்கு தெரியும், பின்னாடி இருக்க மக்களுக்கு எல்லாம் தெரியும். காப்பர்லாம் அடிச்சுட்டு போயிட்டான், பல கோடி அடிச்சுட்டு போயிட்டான். யாருக்குமே தெரியும், மறைக்கப்பட்ட உண்மை, எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டான். ஆனா அதுல வேலை செய்தவங்க எத்தனை பேர்னா ஏறக்குறைய அறுபதுல உருவாக்கப்பட்ட இந்த தொழிற்சாலை. காங்கிரஸ் பெரிய இருக்கும்போது இந்த மறைக்கப்பட்ட உண்மை இது உங்களுக்கு தெரியாது. அறுபதுல உருவாக்கப்பட்ட தொழிற்சாலை ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து நடந்துகிட்டே வருது. திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தேழு ஆட்சியில் அமருது. அப்போ நடந்துகிட்டு அதில் மூவாயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்கிறாங்க. மூவாயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்தாலும் அன்றைக்கு அந்த தொழிற்சாலை வந்து பார்த்தீங்கன்னா தலை சிறந்த தொழிற்சாலையாக இருந்தது தான் இந்த தொழிற்சாலை. எஸ் சதன் சச்சிகர் லிமிடெட், எஸ்எஸ்எல் ஷார்ட்டாக சொல்லுவாங்க. அதில் வேலை செய்தவங்க மூவாயிரத்தி ஐநூறு பேர். காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, இரவு சாப்பாடு, மூணு ஷிஃப்ட் அங்கே வேலை செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டன்லப்பில் அதே மாதிரி கொடுத்தாங்க. காலையில் உணவு, மதிய உணவு, ராத்திரி உணவு, சம்பளம் கை நிறைவு. இங்கேயும் அதே மாதிரி கை சம்பளம் கை நிறைவு. ஆனால் சிக்காயிடுச்சு. சிக்கானம் என்ன பண்ணிட்டாங்க, அதை அந்த தொழிற்சாலை மூணுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் திமுக ஆட்சிக்கு வருது, கலைஞர் ஆட்சிக்கு வருது. மூவாயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்கிறவங்க அந்த மூவாயிரத்தி ஐநூறு பேர் வேலையும் போயிடும். போயிட்டாக்கா நேர்முகமாக மூவாயிரத்தி ஐநூறு பேர் வேலை செய்கிறாங்க, மறைமுகமாக அவங்க குடும்பத்தில் மூணு பேர் இருப்பாங்க. ஒரு குடும்பத்துக்கு மூணு பேர்னா கூட ஏறக்குறைய பன்னிரெண்டாயிரம் பேர் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த பன்னிரெண்டாயிரம் பேருக்கு செய்ய வேண்டிய சேவைகள், முடி வெட்டுறதுலேருந்து அவனுக்கு சோப்பு சீப்பு விற்கிற மளிகை கடையிலேருந்து, துணி விற்கிற கடையிலேருந்து, செருப்பு விற்கிற கடையிலேருந்து, செருப்பு தைக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவன் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பான். அவன் குடும்பத்தில் ஒரு மூவாயிரம் மூணு பேர் வச்சுக்கிட்டா கூட ஆறாயிரம் பேர், ஏறக்குறைய பதினஞ்சாயிரம் பேர் வாழ்க்கை ஆதாரம் வீணாக போயிடுச்சு. யாரால? எம்ஜிஆர் பொருள் இருக்கு சொல்ல சிக்கான உடனே அதை இழுத்து மூட முடிவு பண்ணிட்டார். அப்பந்தான் என்ன பண்றாரு கலைஞர், என்ன பண்றாரு, ஆட்சியில் வந்த உடனே அந்த தொழிற்சாலையை அரசுடைமையாக்கி, அரசுடைமையாக்கப்பட்ட அந்த எஸ்எஸ் தொழிற்சாலைக்கு இருபத்தஞ்சு கோடி அன்னைக்கு தர்றாரு. இன்ன அன்னைக்கு இருபத்தஞ்சு கோடினாக்கா இன்னைக்கு அதனுடைய மதிப்பு ஏறக்குறைய நூத்தி ஐம்பது இரநூறு கோடி ரூபாய். இருபத்தஞ்சு கோடியை கொடுத்து அதை புறணமைக்க அரசு எடுத்துக்குது. அதுக்குன்னு தனியாக ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போட்டு எடுத்துக்கிறாங்க. எடுத்ததுக்கு பிறகு ரன் ஆகிட்டே இருக்கு. மீண்டும் ஆட்சி திமுக ஆட்சி போது ஜெயலலிதா ஆட்சியில் உட்காராரு. உட்கார்ந்தவங்க என்ன பண்றாங்க, அந்த அம்மா சம்பளத்தை கொடுத்து எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. இந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி வாழ்க்கை ஆதாரமும் வீணா போச்சு. ஆனால் அதற்கு பிறகு இந்த இடம் கரம்பாக தான் கிடந்தது. ஐடி பார்க் கெட்ட போற என்ன பண்ண, ஒட்டு மொத்தமாக இருக்கின்ற கரம்பா மட்டும் ஒரு ஆக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேர் கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் வாழ்க்கை ஆதாரத்தை கெடுத்தது மட்டும் இல்லாம தொழிற்சாலை தொடங்க பண்ணி போட்டானுங்க, ஐடி பார்க் கொண்டாரு. அன்னைக்கு இந்த இடத்துல சொன்னார் மாண்புமிகு நம்ம முதல்வர் என்ன சொன்னாரு, நான் வந்து தானே இந்த ஐடி பார்க்கை திறப்பேன்னாரு. அதே மாதிரி திறந்தாரா இல்லையா? இன்னைக்கு இதுல ஆறாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க போறோம். அப்போ அந்த ஆறாயிரம் பேர்னா குடும்பத்தில் ஒரு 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 ஆறாயிரம் பேருக்கு மூணு பேர் அவங்க குடும்பத்தில் அப்பா அம்மா புள்ளுன்னு வச்சு கூட பதினெட்டாயிரம் பேர் ஆச்சு. பதினெட்டாயிரம் பேர், அந்த பதினெட்டாயிரம் பேருக்கு சேவை, மல்லிகை கடைக்காரன்லேருந்து அவனுக்கு துணி கடைக்காரன்லேருந்து முடி வெட்டுறவன்லேருந்து அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா துவைக்கிற வண்ணாரிலேருந்து எவ்வளோ பேர் வரணும், அது ஒரு ரெண்டாயிரம் பேர் வச்சுங்க. அப்போ ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் பேருக்கு இங்கே வேலையை அமர்த்துக்கிற வாய்ப்பை உருவாக்கிய பெருமை நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களுக்கு உண்டு. இதே இடத்துல பேசினார், இதே இடத்துல கூட்டத்தில் பேசினார். இந்த பாலம், இந்த பாலத்தினுடைய எஸ்டிமேட் எவ்வளோ? இருபத்தி மூணாயிரம் இருபத்தி மூணு கோடி.
இந்த பாலம் இந்த பாலத்தை நீங்க தான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க. போறப்போ கீழே பூந்து மேலே வரணும், இப்படி பூந்து அப்படி வரணும், இந்த சைக்கிள் சண்டை புரிஞ்சுக்கின்னு உள்ளே போகணும், அந்த அந்த கம்பியில் இப்படி தான் இருந்ததா இல்லையா? நம்மளாம் அனுபவிச்சுமா இல்லையா? எத்தனை பேர் அனுபவிச்சு மறக்காம சொல்லுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டோமா இல்லையா? இன்னைக்கு பத்து வருஷம் கிடப்பில் போட இருபத்தி மூணு கோடி நம்ம ஆட்சியில் இருக்க இருபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு அது நீ திட்ட மதிப்பீடு கெட்டப்பட போட்டாங்க இந்த பாவிங்க. நம்ம ஆட்சிக்கு இப்போ வந்தவுடனே அதனுடைய எஸ்டிமேட் எவ்வளோனா எழுபத்தி மூணு கோடி ஆயிடுச்சு. அன்னைக்கு இருபத்தி மூணு கோடியா போட்டது காரணம் அன்னைக்கு லேபர் காஸ்ட் இருநூறு ரூபா, ஆனா இன்னைக்கு எவ்வளவு? ஆயிரம் ரூபா. ஒரு சாதாரண ஒரு நெட்டு போல்ட்டு அன்னைக்கு வந்து வெறும் நூறு ரூபா, இன்னைக்கு அதனுடைய விலை ஐநூறு ரூபா. ஒவ்வொரு பொருளுடைய விலை ஏற்றத்தால அதே மாதிரி லேபர் காஸ்ட் ஏறினதால ஏறக்குறைய இருபத்தி மூணு கோடியில முடிய வேண்டிய அந்த திட்ட மதிப்பீடு இன்னும் முட்டுகின்ற இந்த ஐடி பார்க்கு எழுபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு போச்சு. அதையும் சொல்லி நான் நடத்த இந்த பாலம் மன்னிக்கணும், இந்த பாலம் இந்த பாலம் எழு இருபத்தி மூணு கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டது எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் ஆச்சு. இந்த பாலத்தை திறந்தது யாரு? நான் தான் தான் திறப்பண்ண ஆட்சி வந்து நாங்க தான் திறப்பண்ண. அதே மாதிரி திறந்தமா இல்லையா இந்த பாலத்தை? கம்முன்னு இருக்கீங்களா எல்லாம் உண்டா இல்லையா? நாங்க தான் திறந்தது இந்த பாலத்தை. ஆக அதே மாதிரி சேக்காடு பாலத்தை திறந்தது யார்? நாம. இங்க இருக்கிற இந்த பாலத்தை இங்கிருந்து நம்ம தண்டரைக்கு போற பாலத்தை தண்டரைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் தண்டரையில் இருக்கிற நிலத்துக்கு யாருமே வாங்க மாட்டான். தண்டையில் இருக்கிற நிலம் வந்து ஒரு நீச்சமா நினைப்பான். ஆனா இன்னைக்கு அதோட மரியாதை எந்த அளவுக்கு போச்சு? இந்த பாலம் போட்டதோட விளைவுகள் எங்க போச்சு? இதுக்கெல்லாம் காரணம் யாரு? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்திலையும் வருகின்ற போதெல்லாம் ஒரு லேண்ட்மார்க்கை உருவாக்கி விட்டு எந்த வித மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி மத்தியில் இருந்த அமைச்சர், நம்ம அமைச்சர் இருந்தார் மரியாதைக்குரிய அண்ணன் நம்முடைய மாறன் அவர்கள், அவர் இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலை கார் சிட்டி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நம்ம தொழிற்சாலைகள் இங்க வந்திருக்கிற காரணம் யார்? கரம்பா கடந்த இடம், வெறும் ரெண்டு பக்கம் புளிய மரம், ஒண்ணுமே ஒத்தடி பாதை. இங்கிருந்து காஞ்சிபுரம் போனா இன்னைக்கு நானூறு அடி சாலையாக போய் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் தொழிற்சாலை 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 தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலை பார்த்து பேப்பர் செய்கிற கம்பெனிகள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இருக்கிறவங்களாம் இங்க வந்து சேர்ந்தான். யாரு? அண்ணன் மத்திய அமைச்சராக இருந்த அண்ணன் தொழில்துறை அமைச்சராக இருந்த போது கொண்டு வந்த தொழிற்சாலைகள்லாம் இன்னைக்கு இவ்வளவு பேர் நானூறு அடி சாலை, முந்நூறு அடி சாலை, இருநூறு அடி சாலை தமிழகம் முழுவதும் போட்டிருக்கோம். என் பொண்ணை கட்டி கொடுத்தது கம்பத்தில். நான் காலையில கம்பத்தில் காலை இன்னைக்கு காலையில கம்பத்தில் கால் ஆறு மணிக்கு கிளம்பணும், ஆறுலேருந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் போய் சேருவேன். இப்போ காலையில் டிஃபன் பண்ணிட்டு எட்டு மணிக்கு போனேன்னா மத்தியானம் என் பொண்ணு வீட்டுக்கு போயிடுவேன். அப்படியே சறுக்கியும் போகுது ரோடு. அந்த அளவுக்கு பார்த்தா அண்ணன் டிஆர் பால் அவர்கள் சாலையில் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா பறக்கும் சாலையில் உருவாக்கிய பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு. நாங்கள் எங்கிருந்தாலும் அந்த பொருள் இன்னும் சொல்ல போனாக்கா இன்னைக்கு சூழ்நிலையில ஒரு காலகட்டத்தில் செல்போன் வச்சிருக்கிறவன் நான் இங்க இருக்கக்கூடிய தம்பி ராஜேந்திரனுக்கு ஃபோன் பண்ணால் பதினெட்டு ரூபா, அவர் கையில் எடுத்து ஹலோன்னாருன்னா அவருக்கும் பதினெட்டு ரூபா, பேசுறவனும் பதினெட்டு ரூபா, பேச யாருக்கு போடணும் பதினெட்டு, யாரா ஒருத்தர் பழி வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா வம்புக்குனாச்சும் அவர் போட்டு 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 வெறுப்பேற்றி பதினெட்டு பதினெட்டு ரூபா ஏற்றி விடலாம்.
வெறுப்பேற்றிருந்தாக்கா ஒரு காலகட்டம். ஆனா அந்த பதினெட்டு ரூபாய் இருந்ததை ஒரு ரூபாய்க்கு கொண்டு வந்த பெருமை, பத்து காசு பதினஞ்சு காசு கொண்டு வந்த பெருமை யாரை சாருனாக்கா அண்ணன் ஆ ராஜாவை சார். ஒன்று டூ ஜின்னா அதுன்னா இது இன்னும் சொன்னா எந்தெந்த கோணத்தில் நம்ம வந்து அன்னைக்கு கலங்கப்படுத்த முடியுமோ அதெல்லாம் பண்ண வாஜ்பாய் காலத்தில் போடப்பட்ட திட்டம் அது. இருந்தாலும் அமைச்சரவையில் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் போட்டு தீர்மானம் போட்டு பாஸ் பண்ண திட்டம். இருந்தாலும் அண்ணன் ராஜா அவர்கள் தனி மனிதராக இருந்து அவர் மீது போட்ட குற்றச்சாட்டை தனி மனிதராக இருந்து நிரூபித்த பெருமை அண்ணன் ராஜா அவர்களுக்கு உண்டு. நிரூபிச்சு வெளியே வந்தார். இதே தான் சொன்னார் மோடி. என்ன சொன்னார்னா, எலெக்ஷன் நிற்கிறார், பம்பாய் விமான நிலையத்தில் அவர் போய் கேட்குறாங்க, ஏங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து டூ ஜியை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு. டூ ஜியை பற்றி கருத்து சுலபம், இது வந்து இவங்களுடைய கணக்கெடுப்பு தவறு, அவங்களுடைய கணக்கு எஸ்டிமேட் கமிட்டி போகிறதுக்கு ரொம்ப தவறு. ஏன்னா அவங்களுக்கு நாட்டுடைய நடப்பு பற்றி தெரியாது, அவங்க வெறும் பேப்பரும் பேனாவும் வச்சுட்டு எழுதுவாங்க. ஆனால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல இருக்கோம், எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டு கருத்து விடுறாரு. என்ன கருத்து விடுறாருன்னா, முதல் முதல்ல அவர் ஊருக்கு வந்த அந்த நானோ கார், நானோ கார்னு சொல்லி நானோ கார் என்ன பண்ணி முதல்ல கொண்டு போனோம், இது கொண்டு போயிட்டான் வெஸ்ட் பெங்காலுக்கு. அங்கே கம்யூனிஸ்ட் ஆட்சி, அவன் ஒட்டுமொத்த தகராறு பண்ணி துரத்தி விட்டான், இருக்கக்கூடாது. அந்த கம்பெனியை என்ன பண்றாருன்னா குஜராத் கொண்டு போயிட்டார் மோடி. அவர் முதலமைச்சர் இருந்தார் குஜராத்தில், கொண்டு போயிட்டார். அதன் மூலம் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா மூவாயிரம் பேருக்கு வேலை கொடுத்தார். நானா கம்பெனி அங்கே கொண்டு போனதில் மூவாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் பேர் வேலை கொடுத்தார். அதனால ஏறக்குறைய பத்தாயிரம் பேர் அங்கே பயனடைந்தான். கரம்பா கிடக்கிற இடத்த கொடுத்தார். அவன் மேலே ஆடிட் அப்ஜெக்ட் போட்டாங்க, யார் மோடி மேலே அப்போ. அதே மாதிரி சபர்மதி ஆறு, சபர்மதி ஆறு பார்த்தீங்கன்னா குடிக்கு குடிநீருக்கும் மின்சாரம் தயாரிப்பதற்கும் இரண்டு லட்சம் ஏக்கர் நிலப்பரப்புக்கு விவசாயத்துக்கு பயன்படும். அந்த நிலையில என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஐநூறு குடும்பங்கள் ஒரு இடத்துல இருந்து அந்த ஐநூறு குடும்பம் திடக்கழிவுகள்லாம் அதில் விட்டான். ரிக்ஷா ஓட்டுற தம்பிங்க, சின்ன ஏழ்மையாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டு கிட்ட ஏறக்குறைய ஐநூறு குடும்பங்கள் இருக்குது. ஐநூறு குடும்பம்னா கிட்ட ரெண்டாயிரம் பேர் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க. அந்த ரெண்டாயிரம் பேர் திடக்கழிவுகளும் அந்த இதில் சேர்த்துட்டான், ஆற்றுல போய் ஆற்றுல சேர்த்து ஆறு மாசுபட்டது. மாசுபட்ட காரணத்தால் அதில் எந்த குடிக்கோ குடிக்கிறதுக்கோ எதுக்கும் பயன்படுத்த முடியாது. என்ன பண்ணுறாருன்னா அதை ஒரு திட்டம் போட்டு மோடி என்ன பண்ணுறாருனாக்கா, அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு இவனை கூப்பிட்டு, இவனை எல்என்டி கூப்பிட்டு அவனுக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுக்குறாரு. நீ இடம் கட்டிக்கோ, ஹவுசிங் போர்டு கட்டிக்கோ, கட்டிட்டு நீ உன் பிளான்ட்டை போட்டுக்கோ, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்த நீ அனுபவிச்சுக்கோ, எனக்கு அரசுக்கு வாடகை கொடுத்துருந்தாரு. இது தப்புடான்னு சொல்லி அவன் மேலே தனியாக போடுறாங்க, ஆடிட் அப்ஜெக்ட் தெரிவிச்சு அவர் மேலே வழக்கு போடுறாங்க. ஆக அவர் என்ன சொல்றாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய தண்ணி எனக்கு சுத்தமாயிடுச்சு, ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம் ஏக்கர் எனக்கு நிலப்பரப்பு பயன்படுது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடிநீர் பயன்படுத்துகிறோம், மின்சாரம் தயாரிக்கிறோம், இதெல்லாம் உங்க அவங்களுக்கு தெரியாது. அரசு அதிகாரிகள் வெறும் பேர பேனாவும் பென்சில் வச்சு ஆடிட் ஆடிட் அப்ஜெக்ட் எழுதிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதனுடைய ஒட்டுமொத்த கணக்கு அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி அவர் சொன்ன வார்த்தை. அதே மாதிரி தான் டூ ஜியும், டூ ஜியை பற்றி அவங்களுக்கு தெரியும், ஆடிட் அப்ஜெக்ட் எழுதிட்டு போயிட்டான். ஆனால் உண்மை நிலை என்ன, பொதுமக்கள் பயன்படுகின்ற அளவுக்கு அந்த ஆட்சி அந்த தினம் ராஜா செய்தார், அவர் மேலே போடப்பட்டது ஏற்புடையதல்லன்னு தான் சொன்னார் மோடியே.
ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தனி மனிதனாக இருந்து அண்ணன் ஆ ராஜா அவர்கள் தானே வாதாடி அதிலிருந்து வெளியே வந்தார், தவறு செய்யடான்னு சொல்லி. ஆக எங்கிருந்தாலும் அந்த இடத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருவரும் நாங்க பயனாளியாக தான் இருப்போம். அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இதே இடத்துல சொன்னார், ஆட்சிக்கு வந்தால் பால் விலையை குறைப்பண்ணார், மூன்று ரூபா குறைச்சார். அதனால் அரசுக்கு இழப்பு ஒரு நாள் ஒன்றுக்கு எண்பத்தஞ்சு லட்சம். அதே மாதிரி வந்து பால் விலையை உயர்த்தி தருவனார் உற்பத்தியாளர் விவசாயிகளுக்கு, அதுக்கு மூன்று ரூபா உயர்த்தி கொடுத்தார். அதனால எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா நஷ்டம். ஏறக்குறைய ரெண்டு கோடி ரூபா ஒரு நாள் ஒன்றுக்கு பால் கற கறக்கிறவங்களுக்கு கொடுக்குறதாலையும் பால் விற்கிறவங்களுக்கு கொடுக்குறதால ரெண்டு கோடி ரூபா நஷ்டம். அதை பற்றி கவலைப்படாது, சுமையா இருக்குல்ல, அது ஒரு இன்ப சுமையாக தான் மாண்பு தமிழக முதல்வர் எடுத்திருக்கார். அதே மாதிரி பெண்களுக்கெல்லாம் என்ன பண்ணாரு, ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னாரு. நான் எனக்கு மூணு பொண்ணு ஒரு பையன், மூணு பையன் பையனை கட்டி கொடுத்துட்டேன், பொண்ணை தள்ளி விட்டேன்னு. எல்லார் வீட்லையும் அப்படிதான், பொண்ணை தள்ளி விட்டாரு. பொண்ணுன்னா ஒரு இலக்கா. அப்போ அந்த மாதிரி இலக்கார உள்ள இந்த காலகட்டத்தில் அந்த பெண்களுக்கு என்ன பண்றாருனாக்கா உரிமை தொகை பெற்ற தாய் தகப்பன் செய்கின்ற இடத்திலிருந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுத்த ஒரே தலைவர் நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். யார் கொடுப்போம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய்? நம்ம பெத்த பிள்ளை கூட மாசம் மாசம் கூட கஷ்டமா இருக்கும். ஏதோ வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி வந்தா அது செய்து விட்டுருவோம் போன்னு சொல்லி. ஆனா மற்ற நேரத்தை செய்யும்போது நமக்கு மனசு வராது. ஆனா பெத்த தாயின் தகப்பனுங்கிற இடத்துல நம்முடைய தமிழக முதல்வர் செய்கிறார். ஏறக்குறைய ரெண்டு லட்சத்தி பதினாறு ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் உரி குடும்ப அட்டைதாரர்கள் உள்ள தமிழகத்தில் ஏறக்குறைய மனு பண்ணாங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர். அந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர்ல ஏறக்குறைய ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் பேர் கொடுத்துட்டாரு. மேற்கொண்டு ஏன்டா கொடுக்கலன்னா அந்த மீதி உள்ள மீதி உள்ளவங்களுக்குலாம் அவங்க மத்திய அரசு மாநில அரசு ஊழியர்கள் இன்கம் டேக்ஸ் அசஸ் இதெல்லாம் கொடுக்கல. அவர்களும் கேட்டிருக்கின்ற காரணத்தால் கணக்கெடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மிக விரைவில் கொடுப்பாங்க. யாருக்கு? இந்த ஒரு ரூபா உரிமை தொகை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் இலவசம், பஸ்ஸில் எல்லாருக்கும் இலவசம், பெண்கள் அத்தனை பேருக்கு இலவசம். இன்னைக்கு எங்களுக்கு பார்த்தா பொறாமையா இருக்குது. இன்னைக்கு ஒவ்வொரு பெண்மணிக்கு அதனால லாபம் எவ்வளோனாக்கா மாதம் ஒன்றுக்கு எட்நூத்தி எண்பத்தெட்டு ரூபா, மாதம் ஒன்றுக்கு ஒவ்வொருவருக்கும் எட்நூத்தி எண்பத்தெட்டு ரூபா. அதன் மூலம் தமிழகம் முழுவதும் பயணிச்சது எத்தனை எவ்வளோ பேர் பயணிச்சிருக்காங்க? பெண்கள் பயணிச்சது மட்டும் இலவசமாக பயணிச்சது, அதாவது விடியல் பயணம் அதுக்கு பேர். பயணிச்சவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஐநூத்தி எழுபத்தோரு கோடி முறை பயணிச்சிருக்கிறீங்க. ஐநூத்தி எழுபத்தோரு கோடி தமிழகம் முழுவதும் அண்ணன் தளபதி அவர்கள் அதை இன்ப சுமையை நினைச்சு நம்ம பெண்களுக்கு கொடுக்கார். அந்த அளவுக்கு இன்றைய தினம் மாண்பு தமிழக முதல்வர்கள் அனைத்தையும் உங்களுக்காக தான். பெண்களுக்கு பெண்கள் எங்களுக்கெல்லாம் பொறாமையா இருக்கு, பொறாமையா இருக்கு எங்களுக்கு. நானும் என் மனைவி பஸ்ல ஏறினா கண்டக்டர் என் பின்னாடி வர ticket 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 ticket. என் பொண்டாட்டி கிட்ட போய் டிக்கெட்னு கேட்க மாட்டேங்கிறார். அவன் அங்கிருந்து மேற்பத்துறா, பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் எங்களுக்கு இலவசமாக கொடுத்தாரு பார்த்தீங்களா, எங்களுக்கு கொடுத்த மரியாதை பார்த்தீங்களான்னு சொல்லி அவ பெருமைப்படுறான் என் மனைவி. ஆக எல்லாருக்குமே உள்ள விஷயம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒண்ணுலேருந்து பன்னிரெண்டு வரைக்கும் படிக்கக்கூடிய பெண்கள் அந்த பெண்கள் உயர்கல்விக்கு போனா அந்த உயர்கல்வியில அவங்களுக்கு லேப்டாப் இலவசம், அவங்களுக்கு புத்தகங்கள் இலவசம், அவங்களுக்கு யூனிஃபார்ம் இலவசம், பஸ்ஸில் இலவசம், எல்லாமே இலவசம். அதே மாதிரி அவங்க மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் போடுறாரு. ஏன்னா நம்ம பெண்கள், தமிழ் பெண்கள், தமிழ் படித்த பிள்ளைகள்லாம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேணும். பெற்றவங்கள்ட்ட போய் பேனா வேணும், பென்சில் வேணும், ஜாமெட்ரி பாக்ஸ் வேணும், இல்லை எங்களுக்கு நோட் புக் வேணும், எதையும் கேட்கக்கூடாது. எல்லாம் நீ அந்த ஆயிரம் ரூபாயில நீயே வாங்கிக்கோ. அந்த ஆயிரம் ரூபாய் அது மூலம் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் பேருக்கு பெண்களுக்கு மாதம் மாதம் அவங்க அக்கௌண்ட்ல போய் சேர்ந்துடும். நம்ம பையன் சும்மா இருப்பான ஆம்பளை பையன், அவங்களுக்கு மட்டும்தான், நாங்கள் என்ன எங்களுக்கு கிடையாதா? உடனே தமிழ் புதல்வன் அவனுக்கு ஒரு அவருக்கு ஒரு பேரை வச்சு அவங்களுக்கு ஒரு மூணு மூணு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் பேருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ஆயிரம். அவனுக்கு ஏன்னா அவன் சும்மா இருக்க மாட்டான், அவன் நாங்கள் மட்டும் என்னன்னு கேட்குறேன், நான் என்னன்னா அவங்களுக்கும் கொடுத்தாரு. யார் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவங்களுக்கும் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லைங்க, அதை விட ஒன்று செய்தாருங்க. இதுதான் மிகவும் பார்த்தீங்கன்னா கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உழவனிப்பான் இறைவன் என்பதை போல அவர் செய்த காரியம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்காண்டி தான் இந்த காரியத்தை கொண்டார். அதாப்பட்டது ஒன்னுலேருந்து அஞ்சு வரைக்கும் படிக்கிற பசங்க, ஒன்னுலேருந்து அஞ்சு வரைக்கும் படிக்கிற பசங்க தமிழகம் முழுவதும் முப்பத்தோராயிரத்தி இருநூத்தி எண்பது பள்ளிக்கூடம், முப்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி எண்பது பள்ளி பெண்களை கவனிக்கணும், முப்பத்தோராயிரத்தி இருநூத்தி எண்பது பள்ளிக்கூடம். அதுல படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் பதினெட்டு லட்சம் பேர். இந்த பதினெட்டு லட்சம் பேரும் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு அறுபத்தஞ்சு சதவீதம் பேர் தான் வரா. அறுபத்தஞ்சு சதவீதம் தான் பேர் வரானா, மீதி முப்பத்தஞ்சு சதவீதம் நம்ம மாணவ செல்வங்கள் கல்வியை கையில் பயிலவில்லை. அவருடைய எதிர்காலம் என்ன ஆகும்? உட்டுக்கையில் இருந்தவன் கை போல அங்கே இட்டுக்கண் களைவான் நட்பு என்று போல மாண்புமிகு தமிழக முதல்வர் ஏன் அந்த முப்பத்தஞ்சு சதவீதம் தமிழ் மாணவன் படிக்க வரல? அவன் தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில் இல்ல, அகில உலகத்தில் தலை சிறந்தவனாக வர வேண்டும். அப்படின்னா அவன் கல்வியை கற்க வேண்டும். அப்படி கல்வியை கற்க ஏன் வரலன்னு சொல்லி கணக்கெடுக்கும் போது கன்னியாகுமரி கும்மிடிப்பூண்டி வரைக்கும் கணக்கு எடுக்கிறாங்க. மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர்லாம் ஒவ்வொரு பையனே கேட்கறாங்க, ஏன்டா நீ வரல? எண்பத்தி அறுபத்தி ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் பதினெட்டு லட்சம் பேர்ல நூறு சதவீதம் மாணவ செல்வர்கள் அறுபத்தஞ்சு பேர் முப்பத்தஞ்சு பேரை கேட்கிறாரு, மத்தியானத்துக்கு மேல நீ வர, காலையில ஏன்டா வர்றது இல்லைன்னா? காலையில நான் ஏன் வரலன்னா எங்க அம்மா கூலி வேலைக்கு போயிடுது, எங்க அப்பா கூலி வேலைக்கு போயிடுறாரு, எனக்கு சோத்து காலையில் டிஃபன் சோத்துக்கு வழி இல்லை, வெறும் வயிற்றுல உட்காந்து கல்வி கேட்டால் எங்கள் டீச்சர் சொல்லி தரும்போது எனக்கு கிறக்கமாக வந்து மயக்க அடிச்சு விழுந்துடுறேன், அதனால நான் காலையில் வரல. அப்போ மதியானம் மட்டும் வரையடா, மதியானம் எங்களுக்கு மதிய உணவு தரீங்க, மதிய உணவு சாப்பிட்டுட்டு மதிய கல்வி மட்டும் கற்கிறோம். அப்போ காலையில கல்வியும் கற்கல, அப்ப என்ன ஆகும்? எதிர்காலம் அவன் நிலைமை என்ன ஆகும்? ஃபெயில் ஆயிடுவான். ஆக அப்படிப்பட்ட மாணவ செல்வங்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக என்ன பண்றார் தெரியுங்களா தலைவர்? ஏன் காலை உணவு திட்டத்தை உருவாக்க கூடாது? அகில இந்தியாவில் எந்த மாநில முதல்வர் செய்யாத காரியத்தை காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் நம்முடைய உயிரின மேலான தளபதி அவர்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.